தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். கிரக நிலைகள்: தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் சந்திரன் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்களை பார்க்கலாம். அமைதியுடன் சாந்தமாக பேசும் குணமும் உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. பண வரவு தாராளமாகவே வந்து சேரும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள். மனம் விரும்பியது போல செயல்படுவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேலோங்கும். வாகனங்கள் மூலம் செலவுகள் உண்டாகலாம். சுக்கிரன் சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பண வரவு இப்போது திருப்திகரமாக இருக்கும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அகலும். தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி இப்பொழுது கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் தொடர்பு உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகும். அவர்களுக்காக பாடுபடுவீர்கள். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலும் காரியங்களில் தடை ஏற்படும். எதிர்பாராத செலவு உண்டாகும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. எனவே அனுசரித்து செல்லுங்கள். எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது மிகப்பெரிய நன்மையை தரும். பண வரத்து எதிர்பார்த்தபடியே இருக்கும்.
வீண் செலவுகளும் வீண் அலைச்சல்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆனாலும் சுக்கிரன் சஞ்சாரத்தால் மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். அரசியல் துறையினருக்கு நீங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் வெற்றி நிச்சயம். இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் விலகும். ராசிநாதன் சஞ்சாரத்தால் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நபர்களின் நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். சூரியன் சஞ்சாரத்தால் ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்த நேரிடும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமாகவே நடக்கும். புதிய நட்புகள் இப்பொழுது கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் பண வரவு திருப்தியாக இருக்கும். ஆனால் வீண் செலவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு வேலையும் செய்யும் முன் அதில் உள்ள நல்லது கெட்டதை ஆராய்ந்து செய்வது நல்லது. பயன் தராத முயற்சிகளை தவிர்ப்பது மிகவும் நன்மை உங்களுக்கு உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். தொழில் போட்டிகள் உண்டாகலாம். அனுசரித்து செல்வது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறி குறிக்கோளற்ற வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன் தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நல்லது. உறவினர் நண்பர்களிடம் டென்ஷன் இல்லாமல் பேசுவது உங்களுக்கு நன்மையையே கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கான இந்த மாதத்திற்கான பரிகாரம் சித்தர்களை வணங்கி வர போட்டிகள் குறையும், மனம் தெளிவடையும், எதிர்பார்ப்பு நிறைவேறும், மனதில் மகிழ்ச்சி உண்டாகும், பண வரவு தாராளமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமையை வியாழன் வியாழன் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பத்து பதினொன்று, அதிர்ஷ்ட தினங்கள் மூன்று நான்கு முப்பது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம channel Dev Tamil Astro T V like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.